அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு மிக முக்கிய கிரகமான செவ்வாய் தற்போது கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் 5 முக்கிய கிரகங்களோடு இணைகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களில் இதுவரை உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்து வரும் செவ்வாய் தற்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு செல்கிறாருங்க. எனவே தனஸ்தானம் வலுவடைகிறது. கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிடைக்குங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்குங்க. போட்டிக்கு கடை வைத்தோர் விலக இருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியானவர் செவ்வாய். எனவே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழிபிறக்குங்க. தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு கிரக யோகம் செயல்படுங்க. இந்த நேரத்தில் எதிர்பார்த்த ஒருவரின் பதவி கிடைக்காவிட்டாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய 5 கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகுவோடு செவ்வாய் இணைகிறார். ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது மகர ராசினியர்களான உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்தாலும் அது அஷ்டமாதிபதி சூரியனும் இணைவதால் தனவிரயங்கள் ஏற்படலாம். அரசு வழி பிரச்சனை தலை தூக்குங்க. அதிகார வர்க்கத்தினின் பதவியில் மாற்றம் ஏற்படும். காரிய வெற்றிக்கு அதிக முயற்சி எடுக்கும் சூழல் உருவாக இருக்க உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களும் ஏற்படலாங்க. அனுபவஸ்தர்கள் ஆலோசனை உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வருகின்ற இத்தருணங்கள்ல ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது. எனவே நிம்மதி என்ற நான்கெழுத்து உங்களுடைய இல்லம் தேடி வந்து சேருங்க. அதே போல் நிலையான வருமானத்திற்கு வழிபிறக்க இருக்கு. இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தானாக நடைபெற இருக்குதுங்க. கடை திறப்பு விழாக்களும் கட்டிட திறப்பு விழாக்களுக்கும் கல்யாண முயற்சி கைகூடும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. உங்களை கண்டு கொள்ளாத உறவினர்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவாங்க. திண்டாட்டங்கள் குறைந்து கொண்டாட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் 3ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து சேருங்க. பெண்களால் பெருமை சேர இருக்கு. படித்து முடித்து பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் 3ஆம் இடத்திற்கு செல்கிறார். இப்பொழுது ஏழரை சனி விலகிவிட்டது. இனி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி தாங்க. தசாபுக்திகள் உங்களுக்காக பலமாக இருப்பதா இருந்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. குறிப்பா சனி விலகும் நேரத்தில் கஞ்சனூர், திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு ஆகிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து சேருங்க. சனியினுடைய பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. இதன் விளைவாக பிள்ளைகளால் பெருமை சேருங்க. பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்கும் குறையும். நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வருங்க. நவ நாகரிக பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. மகர ராசினியருக்கு சுபகாரிய தடைகள் அகல இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பெற்றோர் வழியில் ஆதரவு நிச்சயம் கிடைக்குங்க. தூர தேசத்தில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேர இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 12க்குரிய குரு 6இல் இருப்பது சிறப்பு தான் என்று சொல்ல வேண்டும். அதோடு குரு தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. பொருளாதாரத்தில் பெரிய அளவு சிக்கல்கள் வராதுங்க. குடும்ப உறவுகள் சுமூகமாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீங்க. கொடுத்த கடன் வசூலாகிவிடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. பெற்றோர் ஆசைகள் வழி நடத்தும். பழைய நண்பர்கள் எதிர்பாராத உதவிகள் கிடைக்க இருக்கு. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. அதே போல் வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் சாப்பிடும் உணவில் கவனம் செலுத்துவீங்க. வயிறு உபாதை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமும் எச்சரிக்கையும் அவசியங்க. அதே போல இத்தருணங்கள்ல சிறு அலட்சியம் கூட பிரச்சனையில் கொண்டு போய்விடும், விபத்துக்களையும் கொண்டு வந்து விடுங்க. வார்த்தைகள்ல கவனம் தேவை. சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. அதே போல் பணிச்சுமை அதிகரிக்கும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் விஷயத்தில் அதிக கவனத்தோடு இருங்க. இடம் வாங்குவதில், வீடு கட்டுவதில் தடங்கல்கள், தாமதங்கள், நஷ்டங்கள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகளால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பினும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடுங்க. அதிக உஷ்ணத்தினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெயில் நேரத்தில் வெளியில் செல்வது, தரக்குறைவான உணவகங்களை உண்பது ஆகியவற்றை குறைத்துக் கொள்ளுங்க. எளிய சிகிச்சையினால் பூரண குணம் கிடைக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம், ஒருவரை ஒருவர் குற்றம் கூறிக்கொள்வது குடும்பத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துங்க. குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் பின்னடைவு உங்களுக்கு கவலையை ஏற்படுத்துங்க. நண்பர்களுக்கு கடன் கொடுத்து அப்பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதால் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியம். அதேபோல் வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் பணத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. திருமண முயற்சிகள்ல அவசர முடிவுகளை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதேபோல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் சீற்றத்திற்கு அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக நேரிடும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்யும். தருணங்களை பொறுத்த வரைக்கும் தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவது தள்ளி போகுங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் கண்டிப்பாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படக்கூடுங்க. ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் நன்றாக நடந்து வந்த வியாபாரத்தில் திடீரென்று பின்னடைவு ஏற்படுங்க. சந்தையில் சரக்குகள் விற்பனையாகாம தங்கி போகும். வங்கிகளில் ஒத்துழைப்பு குறைய கொடுங்க. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குறையக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பல நிகழ்ச்சிகள் இத்தருணங்கள்ல வருமானம் பாதிக்கப்படக்கூடுங்க. குறிப்பா பரதநாட்டிய கலைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. மக்களிடையே புகழும் செல்வாக்கும் பாதிக்கப்படும். அதனால் கவனமாக இருங்க. இத்தருணங்கள்ல மகர ராசினியர்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமை இல்லத்திற்கு கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.